திருச்சிற்றம்பலம். நினைந்துருகும் அடியாரை நைய வைத்தார், நில்லாமே தீவினைகள் நீங்க வைத்தார். சினம் திருகு களிற்றுருவை போர்வை வைத்தார், செழுமதியின் தளிர் வைத்தார். சிறந்து வானோர் இனம் துருவி மணிமகுட தேர துற்ற இனமலர்கள் போதவிழ்ந்து மதுவாய் பில்கி நனைந்தனைய திருவடியின் தலைமேல் வைத்தார். நல்லூரெம்பெருமானார் நல்லவாறே குலம் கிளறும் வருதிரைகள் ஏழும் வைத்தார். குருமணி மலை வைத்தார் மலையை கையால் உலம் கிளற எடுத்தவன் தோள் முடியும் நோவ ஒரு வீரரால் உற வைத்தார் இறைவா என்று புலம்புதலும் அருளோடு போர்வாளும் வைத்தார். புகழ் வைத்தார் புரிந்து அழ கொள்ள வைத்தார். நலம் கிளறும் திருவடியன் தலைமேல் வைத்தார். நல்லூரெம்பெருமானார் நல்லவாறே.